Super star Rajinikanth நடிக்கும் lokeshkanagaraj இயக்கத்தில் உருவாகவிருக்கும் "கூலி" படத்தின் அப்டேட் இதோ. இந்த படத்தில் தெலுங்கு நடிகர் Nagarjuna முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கவுள்ளார். இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் இந்த ஆறாவது படைப்பில் தலைவர் நடிக்கிறார். ShrutiHaasan படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்கவுள்ளார். இது லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் LCU படமாக இருக்காது என கூறப்படுகிறது. படத்தின் படப்பிடிப்பு ஜூன் மாதம் தொடங்கவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த படத்தில் நாயகி கதாபாத்திரம் கிடையாது. கூலி படத்தின் புதிய அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. Don't forget to subscribe to our channel and enjoy your day.